வராக கவசம் இருளைக் கிழித்து காப்பதற்கான இரும்புக் கவசம். வராக அவதாரத்தின் வரலாறு. ஸ்ரீமன் நாராயணரின் பத்து அவதாரங்களில் மூன்றாவது அவதாரம்தான் வராக அவதாரம். இந்த அவதாரத்தின் முக்கிய நோக்கம் பூமி தேவியை ஹிரண்யாக்ஷன் என்பவனால் கடலுக்கு அடியில் இழுத்துவிடப்பட்ட நிலையை மீட்டெடுப்பதற்காக. பாகவத புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் ஆகியவற்றில் வராகரின் அவதாரம் பெரிதும் புகழப்படுகிறது. வராகதேவன் வராகரின் உருவம் தெய்வீக விஞ்ஞானத்தில் மிக ஆழமானது. பன்றியின் முகம் இருண்ட அஞ்சல்களுக்கு எதிராக போராடும். பிடுங்கும் கொம்புகள் சூனிய சக்திகளை விரட்டும் பிரமாண்ட சக்தி. வெங்கத கண்கள் தூய்மை, அக்கினி, பகைநாசம். நாக்கின் மீது பூமி அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கும். இவரது ஆழ்ந்த அருள்தான் வராக கவசம். அது ஒருவர் மீது இருந்தால் எந்த சூனிய சக்தியும் நோயும் எதிரிகளும் தொலைவிலேயே மயங்கிவிடும். பஞ்சமி, பிரதோஷம், அமாவாசை, ராகு காலம் ஆகிய நாட்களில் இதனை பாராயணம் செய்தால் மனநிலையை துவைத்து புதிதாக மாற்றும் சக்தி உருவாகும். வராக கவசம் சொல்லும்போது மூளையில் அல்ஃபா அலைகள் அதிகரிக்கின்றன. மனதில் ஓர் அமைதியான கம்பி போல ஒலிக்கிறது. உணர்வுகள் ஆழம் பெறுகின்றன. வராக கவசம் சொல்வதால் மருத்துவ நன்மைகள் டிப்ரெஷன், பைபோலார், பீதி, ஓவர் திங்கிங் போன்றவை குறையும். இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து நாம் சொல்லும்போது மனநிலை உறுதி பெறும். சதுரநிலை தூக்கத்தை, அதாவது டீப் ஸ்லீப் ஏற்படுத்தும். ஓம் வராஹாய நம, பூமியை மீட்ட சக்தி. ஓம் ஷண்முகவதனாய நம, ஆறு முகங்கள் கொண்ட கண்களால் காப்பவர். ஓம் சுத்தாத்மனே நம, தூய ஆத்மா. ஓம் பாகநாசாய நம, பாவங்களை அழிப்பவர். ஓம் மாயாஜால விநாசனே நம, சூனிய சக்திகளை அழிப்பவர். ஓம் பிரளயாஸ்தாய நம, மகா காலத்தில் கூட நிலைத்திருப்பவர். ஓம் ஆதிமூர்த்தையே நம, ஆதி காலத்திலிருந்து இருந்தவர். இப்படி நூற்று எட்டு நாமங்களில் ஒவ்வொன்றும் ஒரு வகை பாதுகாப்பை வழங்கும். இவற்றை நாமம் கூறும்போது மனதிலும் உடலிலும் ஒரு தானியங்கி கவசம் தானாகவே உருவாகிறது. நாம தினமும் சொல்லணுமா? ஆம். ஏழு நாட்கள் தொடர்ந்து கூறுவது மனநிலை தெளிவடையும். மன அழுத்தமும் நரம்பியல் கோளாறுகளும் தீரும் காரணம். மன அழுத்தம் உருவாகும்போது மூளையில் அமிக்டலா பகுதி மிக அதிகமாக செயல்படும். இது பயம், பதட்டம், குழப்பம் போன்றவற்றை உருவாக்கும். எப்படி சொல்வது? ஒரே இடத்தில் அமர்ந்து வாய் பேசாமல் உள்ளார்ந்த ஓசையுடன் சொல்வது.
கையில் ருத்ராட்சம் புஷ்பமாலை. முடிவில் கண்ணை மூடிக்கொண்டு ஓம் வராகாய நம என்று ஒன்பது முறை உச்சரிக்கவும். வராக கவசம் ஒரு உள்மருந்தாக இயங்குகிறது. அது தூண்டுவதை விட தாங்குவதில் நம்மை வலுப்படுத்துகிறது. வராக மூலமந்திரம் உள்சக்தியை எழுப்பும் வாசகம். மூலமந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகாய நம. ஓம் வாராஹ்யை நம. தூக்கத்திற்கு முன் மூச்சை ஆழமாக இழுத்துவிட்டு மந்திரம் சொல்லவும். ஓம் வராகாய நம என்று தினமும் இருபத்து ஒன்று முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு நிலைத்த நிலையாக, ஒரு தெய்வீக சூழலாக நிலைத்து நிற்கும். அனைவரும் அடுத்த வீடியோவில் நூற்று எட்டு வராக கவசம் பார்க்கவும்.